வணக்கம் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாளைக்கு அதாச்சு அக்டோபர் ஆறு அன்னைக்கு நம்ம கவின் குட்டியோட ரெண்டாவது பிறந்த நாள் வருது. இந்த வருஷம் எனக்கு உண்மையில ரொம்ப ஒரு கெட்ட வருஷம் போல இருக்கு. எந்த ஒரு நல்ல நாள்ல கூட என்னால எந்திரிச்சு நிக்க முடியாத அளவுக்கு அந்த கடவுள் என்னை போட்டு பாடா படுத்தி விட்டாரு. நான் எந்த நிலைமையில இருக்குன்னு உங்கள சில பேர் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கோம். என் பையனோட பிறந்த நாளைக்கு கூட என்னால அவனை கோயிலுக்கு கூட அழைச்சிட்டு போக முடியாத சுச்சுவேஷன் ஆயிப்போச்சு. இப்போ நானும் இன்னமும் எங்க அம்மா வீட்டில தான் இருக்கேன். நம்ம கவின் குட்டியோட பிறந்த நாள் வந்து எங்க அப்பா அம்மா தான் சிம்பிளா வீட்லயே வந்து கொண்டாட போறாங்க. அதனால உங்களுடைய அன்பும் உங்களுடைய ஆசீர்வாதமும் கண்டிப்பா நம்ம கவின் குட்டிக்கு தேவை. கண்டிப்பா உங்களுடைய அன்பும் ஆசீர்வாதமும் நம்ம கவின் குட்டிக்கு கிடைக்குன்ற நம்புறேன். நம்ம கவின் குட்டி பர்த்டே ட்ரெஸ் போட்டு அந்த ஃபோட்டோ வந்து நாளைக்கு நான் போஸ்ட்டில் வந்து போடுவேன். பார்த்துட்டு நம்ம கவின் குட்டி எப்படி இருக்கான்னு கமெண்ட்ல பண்ணுங்க. உங்களோட மறக்காம அப்படியே உங்களுடைய வாழ்த்தையும் வந்து கமெண்ட் பண்ணிட்டு போயிடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம்.
பச்சைக்கிளி,
கையை எடுக்க பதில
என்னாச்சு பச்சைக்கிளி? எதுக்கு இப்படி கோவமா கத்துருவா? கையை தானே வச்சேன், என்னமோ கட்டையை தூக்கி கொண்டாந்து உன் மண்டையில அடிச்ச மாதிரி இப்படி கத்துருவா.
உங்க மேல நான் கோவத்துல இருக்கேன். கத்தாம பின்ன உங்களை தூக்கி வச்சு கொஞ்சம் வச்சுவாங்க.
கோவமா? என்ன கோவம்? நான் என்ன பண்ணேன்?
ஏன் நீங்க எதுவுமே பண்ணலையோ? பண்ணிவிட்டு எல்லாத்தையும் பண்ணிவிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி எப்படி உங்களால நடந்துக்க முடியுதுன்னு தெரியல. என்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்காம எல்லாத்தையும் நீங்களே முடிவு பண்ணிட்டீங்க.
என்ன பச்சைக்கிளி நீ சொல்ற? எனக்கு ஒண்ணும் புரியல.
எப்பவுமே நீங்க என்கிட்ட கேட்டு தானே எந்த முடிவா இருந்தாலும் எடுப்பீங்க. நானும் உங்களுக்கு தெரியாம ஏதாவது செஞ்சிருக்குன்னா சொல்லுங்க பாப்போம். ஆனா இப்போ இந்த கடை விஷயத்துல மட்டும் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்காம நீங்களே வந்து முடிவு பண்ணிட்டீங்க.
இதுக்குதான் இவ்வளவு கோவமா? இதுல கோவப்படுறதுக்கு என்ன இருக்கு பச்சைக்கிளி? எல்லாமே நல்ல விஷயம் தானே. அந்த இடத்துல நம்ம கடை தானே வைக்க போறோம். இவ்வளவு நல்லா அந்த கடையை கட்டி பூட்டு போட்டு வச்சிருந்தோம். ஆனா இப்போ நம்ம அதை கடை வைக்கலாம்னு சொல்லியிருக்கேன். இது நல்ல விஷயம் தானே. அதுக்கு எதுக்கு இப்படி கோவப்படுது?
நல்ல விஷயம் தானே, இல்லைன்னு சொல்லலையே. ஆனா உங்களுக்கு தெரியும்ல, நானும் சின்ன பொண்ணும் முத முதல்ல ஆசையா அந்த இடத்துல கடையை கட்டணும்னு முடிவு பண்ணி ஹோட்டல் கடை வைக்கணும்னு முடிவு பண்ணி சின்ன பொண்ணு எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த கடையை கட்டினா உங்களுக்கே நல்லா தெரியும். அதுக்கப்புறம் மட்டுக்கு ஒரு சில பிரச்சனையால தான் அந்த கடையை நாங்கள் மூட வேண்டியதா போயிடுச்சு. இப்போ மறுபடியும் கடை திறக்கலாம்னு நாங்கள் முடிவு பண்ணி வச்சிருந்தோம். ஆனா நீங்க என்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்காம நீங்களே எல்லா முடிவும் எடுத்திருக்கீங்க. உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, அஞ்சாவது மாசம் வளகாப்பெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம மறுபடியும் கடையை வந்து ஆரம்பிக்கலாம்னு சின்ன பொண்ணு என்கிட்ட ஆசை ஆசையா சொல்லியிருந்தா. நானும் சரின்னு சொல்லியிருந்தேன். ஆனா இப்போ நீங்க அந்த இடத்துல துணி கடை ஆரம்பிக்க போறேன்னு சொல்றீங்க. எனக்கு அது கேட்டாலே கோவமா வருது பாத்துக்கிடுங்க. அத்தையும் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல. ஆனா அத்தையை விடுங்க, நீங்க தானே எப்பவுமே என்கிட்ட எது வந்தாலும் சொல்வீங்க. நீங்க கூட என்கிட்ட சொல்லாம இருக்கீங்க. இதனால எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? சின்ன பொண்ணு பாவம், அவகிட்ட நான் இந்த விஷயத்தை எப்படி சொல்றதுன்னு தெரியாம சொன்னேன். அவ என்னை பத்தி என்ன நினைச்சிருப்பா சொல்லுங்க பாப்போம். இப்ப அவங்களோட தானே இடமும் கடையும், அதனால அவங்க இஷ்டப்படி ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு தானே நினைப்பா. எனக்கு எவ்வளவு சங்கடமா இருக்கு தெரியுமா அவகிட்ட பேசுறதுக்கு.
இதுக்குதான் இப்படி கோபப்பரியாச்சு பச்சைக்கிளி? இங்க பாரு, நான் ஒண்ணு சொல்றேன், நல்லா உன் மண்டையில ஏத்துக்க. இப்ப நீ மாசமா இருக்க, இன்னும் ஒரு அஞ்சு மாசம் போச்சுன்னா அதுக்கப்புறம் உனக்கு பிள்ளை பிறந்ததுக்கு அப்புறம் உன்னால எந்த வேலையும் செய்ய முடியாது. இப்பவே உனக்கு சிரமமா இருக்குல்ல, எந்திரிச்சு நடக்க போக வரணுன்னு. இன்னும் அஞ்சு மாசம் எந்த வேலையும் செய்ய முடியாது. பிள்ளை பிறந்ததுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் ஒரு அஞ்சாறு மாசமாவது எந்த வேலையும் செய்யாம ரெஸ்ட் எடுக்கணும்ல. உன் உடம்பை தானே நம்ம பார்க்கணும். சின்ன பொண்ணு அக்கா எதுவும் நினைக்க மாட்டாங்க. அவங்களும் எல்லாத்தையும் கடந்து வந்தவங்க தானே. அவங்க கையில ஒரு குட்டி பாப்பா இருக்குல்ல, அவங்க மட்டும் எப்படி ஹோட்டல் கடை பார்த்து பார்க்க சொல்லி பார்ப்போம். நம்ம தான் துணி கடை வைக்க போறோம்ல, அந்த கடையில சின்ன பொண்ணு அக்காவும் சேர்த்துக்க, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த கடையை பாத்துக்கிடுங்க. இதுல என்ன இருக்கு சொல்லு பார்ப்போம். ஹோட்டல் கடையோ துணி கடையோ ஆக மொத்தத்துல ஏதோ ஒரு கடை வைக்க போறோம்ல.
நான் சொல்றது உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. ஹோட்டல் கடையும் துணி கடையும் ஒண்ணா சொல்லுங்க.
எல்லாமே காசு வாங்கி கல்லாவில தானே போட போறாங்க, அதுக்கு ஓனரா ஒருத்தர் உட்கார்ந்து தானே போறாங்க. அப்புறம் என்ன?
இங்க பாருங்க, உங்க ஆசைப்படி நீங்க வச்சிருக்கீங்க. ஆனா எங்களுக்கும் ஒரு ஆசை இருக்குல்ல, ஹோட்டல் கடை வைக்கணும் தான் சின்ன பொண்ணுக்கும் எனக்கும் ஆசை.
இங்க பாரு வச்சுக்கிளி, திரும்ப திரும்ப சொல்றேன், உனக்கு புரியவே மாட்டேங்குது. இந்த பாரு, உன்னாலும் சரி சின்ன பொண்ணாக்காலும் சரி ஹோட்டல் கடை வச்சு ஒழுங்கா பாத்துக்க முடியாது. ஏற்கனவே ஒரு தடவை வச்சு அதை ஒழுங்கா பாத்துக்க முடியாம தானே மூடிட்டு பண்ணிக்க. இப்ப என்ன, இப்ப நீ மாசமா இருக்க, பிள்ளை பிறந்ததுக்கு அப்புறம் உடனே பார்க்கணும், பிள்ளையும் பார்க்கணும். ஹோட்டல் கடை வச்சா ஒரு இடத்துக்கு சும்மா உட்கார முடியாது, அது மாதிரி ஞாபகம் வச்சுக்க. அது மட்டும் இல்ல, சின்ன பொண்ணு அக்கா தான் சமைக்குவாங்க, அவங்களுக்கு எல்லாம் நல்லா சமைக்க தெரியும், அவங்க ஹோட்டல் கடை பாத்துக்கிடுவாங்க. உனக்கு அப்படி என்ன சமைக்க தெரியும்? ஒண்ணும் தெரியாது. சின்ன பொண்ணு அக்கா கிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமா தானே சமையல் ஏதோ நீ கத்துக்கிட்டு கிடக்க. மத்தபடி அந்த அக்காவை தான் ஹோட்டல் கடை வைக்கிறதுக்கு எல்லாமே நல்லா தெரியும். ஆனா உனக்கு அப்படி தெரியாது பாத்துக்க. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்க பச்சுக்கிளி, அந்த கடையும் இடமும் இப்போ உன்னோட சொந்தமாயி போச்சு. நீ போய் ஹோட்டல் கடையில நேரா ஓனர் இடத்துல போய் உட்காந்துன்னு வச்சுக்க. அப்ப சின்ன பொண்ணு என்ன நினைப்பாங்க? அவங்க ஓடி ஓடி சமையல் வேலையில இருந்து சர்வர் வேலை வரைக்கும் எல்லாத்தையும் பார்ப்பாங்க. நீ காசு வாங்கி கல்யாணம் போட்டுட்டு கம்முன்னு உட்காந்துருப்பியோ? அப்ப அவங்க என்ன நினைப்பாங்க? அந்த ஹோட்டல் கடைக்கு அவங்க வேலைக்கார மாதிரியும் நீ ஓனர் மாதிரி தானே உனக்கு ஒரு ஃபீலிங் வரும். பார்ட்னர்ஷிப்ல வேலை பார்க்கறது சாதாரண விஷயம் கிடையாது. எல்லாத்துலயும் சரிக்கு சமமா பாதியை விட்டு கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி பிரச்சனை வந்தாலும் சரியா சமாளிக்க தெரியணும் பாத்துக்க. சின்ன பொண்ணாக்கா எல்லாத்தையும் பாத்துக்கிடுவாங்க. ஆனா உனக்கு அந்த மாதிரி திறமை கிடையாது. அதனாலதான் சொல்றேன், என் ஃப்ரெண்டு கிட்ட கடையில இருந்து துணி கடை கம்மி விலைக்கு வந்திருக்கு, அதனால தான் வாங்கியிருக்கேன். அந்த இடத்துல துணி கடை வச்சு நடத்துவோம். உனக்கு வேணும்னா அம்மா உன் கூட துணைக்கு இருந்து பாத்துக்கிடுவாங்க. வேணும்னா சின்ன பொண்ணாக்காவே கூட்டுக்க. ஹோட்டல் கடைக்கும் உனக்கும் கொஞ்சம் கூட செட் ஆகாது, அது முதல்ல ஞாபகம் வச்சுக்க.
சரிதியா, எனக்கு ஹோட்டல் கடைக்கு செட்டில் ஆகாது. எனக்கு அந்த அளவுக்கு எந்த வேலையும் தெரியாதுதியா. ஆனா சின்ன பொண்ணு ஆசை இருக்குல்ல, பாவம் அவ என்னை பத்தி என்ன நினைச்சிருப்பா. நான் வேற அவகிட்ட போய் ஹோட்டல் கடை வைக்க முடியாது, துணி கடை வைக்க போறேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இதை கேட்டதுல இருந்து அவ உடஞ்சில போயிருப்பா. மறுபடியும் ஹோட்டல் கடை வைக்கணும்னு அவ அவ்வளவு ஆசை கண்டிருந்தா. இப்ப என்ன செய்யறது கடவுளே.
மறி குழந்தைக்கு நெக்லஸ் ஒண்ணு வாங்கி கிஃப்ட் பண்ணி வச்சிருந்தேன். அதை அவ பார்த்தாளா எடுத்தாளா பிரிச்சு பார்த்தாளா எதுவுமே தெரியலையே. ஒரு மேல என் மேல இருக்கிற கோவத்துல பார்க்காம விட்டுருப்பாளோ? இல்லையே, கண்டிப்பா பாத்துருக்கணுமே. இல்ல இல்ல, கண்டிப்பா அவ பாத்துக்கணும். ஏன்னா அவளுக்கு தலைமாட்டுக்கு மேல தானே கிஃப்ட் வச்சிருந்தேன். நான் இப்ப பாக்கல, கிஃப்ட் அங்க இல்லையே. அப்ப கண்டிப்பா அவ பிரிச்சிருப்பா. அப்ப அவளுக்கு அந்த நெக்லஸ் பிடிச்சிருக்கா பிடிக்கலையா எதுவுமே சொல்லல, நம்மகிட்டயே ஒரு வார்த்தையும் கேட்கல. ஃபர்ஸ்ட் டைம் நான் அவளுக்கு வாங்கி கொடுத்துருக்கேன். ஆனா அவ பத்தி அதை பத்தி வாயே திறக்காம இருக்காளே. உண்மையிலே பிடிச்சிருக்கா பிடிக்கலையா? ஒருவேளை நம்மளே வாய் வந்து கேட்போமா? ச்சே, வாங்கிட்டு வந்து நம்மளே எப்படி வாயை வந்து கேட்கறது? அவதே அந்த கிஃப்ட் பாக்ஸ் பிரிச்சிருக்கணும்ல. அப்ப அவளே வந்து கேட்டுக்கலாம்ல, இந்த கிஃப்ட் யாரோடது எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கலாம். ஆனா எதுவுமே கேட்காம அமைதியாவே இருக்காளே. பேசாம இன்னைக்கு ராத்திரி நாமளே அவர்கிட்ட கேட்டுருவோம், பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு. ஒரு வேளை பிடிக்கலன்னா நம்ம வேற ஏதாச்சும் மாத்தி வாங்கி கொடுத்துருவோம். சின்ன பொண்ணு.
ஆ ஆ சொல்லுங்க, வாங்க. நீங்க என்ன பண்றீங்க?
நான் என்ன பண்ணேன்றது இருக்கட்டும், ஆமா முதல்ல நீங்க என்ன பண்ற அதை சொல்லு. என் முகம் ஒரு ஆட்டமா இருக்கு.
வாட்டமா இருக்கு வட்டமா இருக்குன்னு உங்களுக்கு இதே வேலையா போச்சு. அப்படி இல்லை ஒண்ணும் இல்லை, நான் நல்லாத்தே இருக்கேன்.
சும்மா சொல்லாத சின்ன பொண்ணு, நானும் பார்த்துதான் இருக்கேன். காலையில இருந்து உன் முகமே சரியில்லை. எங்க அம்மா ஏதாவது சொல்லிச்சா? அதுக்காக ஏதாவது வருத்தப்படுதியோ?
அப்படி இல்லை ஒண்ணும் இல்லைங்க.
ஒருவேளை எங்க அம்மா நிறைய வீட்டு வேலை செய்ய சொல்லிட்டாவளோ, அதுக்காக வருத்தப்படியோ?
ஐயோ அதுல ஒண்ணு இல்லை, நான் தான் சொல்றோம்ல.
ஒருவேளை ஆச்சி நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் எங்க அம்மா ஆச்சி நிறைய வேலை வாங்குறாங்களே அதனால அப்படி சொல்லுதியோ?
ஐயோ நான் தான் சொல்றேன்ல ஒண்ணு இல்லைன்னு. சும்மா நொய்ய நொய்யன்னு பேசிட்டே இருந்தா என்ன அர்த்தம்?
இல்ல, ஏதோ ஒண்ணு இருக்கு பாத்துக்க. எது வந்தாலும் சொல்லி சின்ன பொண்ணு, என்ன பிரச்சனை? நீ பாட்டுக்கு அமைதியா மனசுக்குள்ள போட்டு குழப்பிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? எதுவா இருந்தாலும் நம்ம மத்தவங்க கிட்ட ஷேர் பண்ணிக்கணும் பாத்துக்க. அப்பதான் மனசுல இருக்கிற பாரெல்லாம் குறையும். சொல்லு சின்ன பொண்ணு.
என்னத்த சொல்ல, பெருசா ஒன்றும் இல்லை. நீங்க நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் இல்லை. இருந்தாலும் கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கு, இருந்தாலும் கொஞ்சம் சந்தோஷமாவும் இருக்கு.
நீ என்ன சொல்ற சின்ன பொண்ணு, ஒண்ணுமே புரியலையே. வருத்தம் திருத்தம்னு சொல்லிட்டு இருக்க. எதுவா இருந்தாலும் கொஞ்சம் தெளிவா சொல்லு.
அது இல்லைங்க, காலையில பச்சைக்கிளி வந்திருந்தால அவ என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னான். அப்பையில இருந்து மனசு போட்டு குழம்பிட்டே கிடக்க பார்த்துக்கிடுங்க. அது மற்றபடி வேற ஒன்றும் இல்லை.
என்ன விஷயம்?
நானும் பச்சைக்கிளி சேர்ந்து ஏற்கனவே கடை வச்சிருந்தோம்ல, அந்த கடையை மறுபடியும் ஆரம்பிக்கலான்னு நாங்கள் பேசிட்டு இருந்தோம். உங்களுக்கு கூட தெரியுமே, உங்ககிட்ட கூட சொன்னேன்ல மறுபடியும் கடையை ஆரம்பிக்க போறோம்னு.
ஆமா, அதுக்கு என்ன?
அதுல தாங்க பிரச்சனையே. அவங்க வீட்டுக்காரரு அதான் நம்ம குமார் தம்பி அந்த இடத்துல வந்து துணி கடை வைக்கணும்னு ஆசைப்படுத்தாரு போல. அவங்க அம்மாவும் வீட்டுல சும்மா இருக்காங்கல்ல, துணி கடை வச்சு விட்டா அம்மாவும் பொண்டாட்டியும் பார்த்துக்கிடுவாங்கன்ட்டு அந்த தம்பி துணி கடை வைக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணிருக்கு போல. அந்த விஷயத்தை தான் பச்சைக்கிளி வந்து சொல்லிட்டு போறா. அதே எனக்கு கொஞ்சம் சங்கடமா இருந்துச்சு. ஆனாலும் அவங்க கடை வைக்கிறத நினைக்கும் போது சந்தோஷமாவும் இருக்கு. நம்மளால அந்த இடத்துல ஹோட்டல் கடை வைக்க முடியலையேன்னு ஒரு சின்ன வருத்தம், மற்றபடி வேற ஒன்றும் இல்லைங்க. அதை பத்தி தான் யோசனை பண்ணிட்டு இருந்தேன்.
சின்ன பொண்ணு, உன் மனசு யாருக்குமே வராது பத்திக்க. அவங்கள நினைச்சு நீ பொறாமப்படல, ஆத்திரப்படல, கோவப்படல, ஒரு பக்கம் சந்தோஷமே படுது. என்ன உன்னால கடை வைக்க முடியலன்னு ஒரு சங்கடப்படுது, அவ மட்டும் தானே?
ம் ஆமாங்க,
சின்ன பொண்ணு, நான் ஒண்ணு சொல்றேன் நல்லா கேட்டுக்க. இதுக்கு முன்னாடி அந்த இடம் பச்சைக்கிளி ஆடுதோ அந்த கடை நீ கடை வாங்கி கட்டினதாவும் இருந்துச்சு. ஆனா அதுக்கு உண்டான காசு பச்சைக்கிளி நம்ம திருப்பி கொடுத்துட்டாவோ. இப்ப அந்த இடம் பூராவே பச்சைக்கிளிக்கு தான் சொந்தம். அவங்க இஷ்டம் போல அவங்க கடை வைக்கிறாங்க. இதுல நம்ம வருத்தப்படுறதுக்கு எதுவும் இல்லை பாத்துக்க.
அது எனக்கும் தெரியுங்க. இருந்தாலும் உங்களுக்கே தெரியும் என்னோட ஆசை என்னன்னு.
தெரியும் சின்ன பொண்ணு, இப்பதான் நம்ம கடன் எல்லாம் அடைச்சிருக்கோம், கொஞ்சம் பொறுத்துக்க. காசு சேர்த்து வச்சு நம்மளே சொந்தமா ஏதாவது ஒரு இடம் வாங்கி கடை ஆரம்பிக்கலாம். அது வரைக்கும் உனக்கு ஆசை இருந்துச்சுன்னா வேணா நீ முதல்ல நம்ம வீட்டுல இருந்து செய்யி. உனக்கு ஞாபகம் இருக்கா, முத முதல்ல நீ நம்ம வீட்டுலதே வந்து டிஃபன் கடை வந்து ஆரம்பிச்சே. அப்ப எங்க அம்மா கூட ஐயோ அம்மான்னு கத்திக்கிட்டு சண்டை போட்டு கிடப்பாங்க. <laughs> உனக்கு எங்க அம்மாக்கு ஆகாமலும் இருக்கும். அப்ப எல்லாம் அப்பெல்லாம் நல்லா வியாபாரம் போச்சு இல்ல. அதுக்கப்புறம் தானே கடை வைக்கணும்னு ஆசைப்பட்டு நம்ம கடையை வச்சோம்.
ஆமா ஆமா, அது எப்படி மறக்க முடியும்? முத முதல்ல ஆரம்பிச்சது நம்ம வீட்டுல தானே. அதுவும் உங்க அம்மா வாய் இருக்கே அடுப்பு மாதிரி எப்ப பார்த்தாலும் திக்கி திக்குன்னு எரிஞ்சுட்டே இருக்கும்.
இதாடி இதா சாக்குன்னு எங்க அம்மாவை திட்டிட்டுல நீங்க ஏன் தெரியலையே?
ம் போதும் போதும், நீங்க வந்து உங்க அம்மா பத்தி பேசுனீங்க, அதெல்லாம் விடுங்க. நீங்க சொல்றது சரியா தான் படுது. பேசாம நம்ம வீட்ல இருந்தே பாத்துக்கிடுவோமே. குழந்தையும் பாத்துக்கணும் மாதிரி ஆகும், வீட்டையும் பாத்துக்கணும் மாதிரி ஆகும், கடையும் வச்ச மாதிரி ஆகும். காசு கொஞ்சம் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா ஒரு இடமா பார்த்து வாங்கிட்டு அதுக்கப்புறம் கடை கொடுக்கலாம்னு தான் தோணுது.
ஆமா சின்ன பொண்ணு, இப்பெல்லாம் பெரிய பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல கடைக்கு போய் சாப்பிடறத விட ரோட்டோரமா இருக்கிற கையேந்தி பவன்ல சாப்பிடறதுக்கு மக்கள் வந்து விரும்புறாங்க பத்துக்க. பெரிய பெரிய கோடீஸ்வரங்க கூட கையேந்தி பவன்ல தான் கை நீட்டி சாப்பிடுறாங்க.
டேஸ்ட்டும் நல்லா இருக்கும், அதே மாதிரி குவாலிட்டியும் நல்லா இருக்கும். பெரிய பெரிய ஹோட்டல் எல்லாம் மூணு நாள் அஞ்சு நாள் ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சிருந்து அதை சமைச்சு போடுதாவோ, அதுக்கு அம்புட்டு ரேட் வாங்குறாங்க. ஆனா கையேந்தி பவன்ல ஆனா அன்னைக்கு கறி எடுத்து அன்னைக்கு சமைச்சு காலி பண்ணி போறாங்க. அதனால தியா முக்காவாசி ஜனங்க கையேந்தி பவனே விரும்பி சாப்பிடுறாங்க. நல்லா டேஸ்டாவும் இருக்கும்ல. நீயும் அதே மாதிரி நம்ம வீட்லயே ஆரம்பிக்கி, நான் உனக்கு துணையா இருக்க சின்ன பொண்ணு, சரியா?
சரிங்க. எல்லா பொம்பளைக்குமே அவங்க புருஷன் துணையா இருந்தாங்களா போதும், எல்லா விஷயத்திலயும் பொம்பளைங்களால சாதிக்க முடியும்.
உண்மைதான் சின்ன பொண்ணு. நம்ம வீட்டுக்கு வெளியிலே ஒரு தள்ளு வண்டி கடை போட்டு கூட அதுக்கப்புறம் நம்ம பெருசா பண்ணிக்கலாம், ஒன்னும் பிரச்சனை இல்லை, சரியா?
ஆனா உங்க அம்மா
அம்மா இல்ல சும்மா முன்னையே உனக்கு எங்க அம்மாக்கு ஆகாது. அப்பயே எங்க அம்மா பேச்சு கேட்காம நீ ஆரம்பிச்ச. இப்போ எங்க அம்மா உன் பேச்சு கேட்க ஆரம்பிச்சிட்டாவுல. எனக்கு தெரிஞ்சு அவங்க எதுவும் சொல்ல மாட்டாங்க சின்ன பொண்ணு.
இப்பதாங்க மனசுக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கு. பச்சைக்கிளி வந்து பேசும்போது அவன் முகமே சரியில்லை பாத்துக்கோங்க. எங்க நான் அவளை தப்பா நினைச்சிருவோம்னு பயந்து பயந்து தான் பேசினா. அவன் முகத்தை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அவளுக்கு இதுல சுத்தமா விருப்பம் இல்லைன்னு. இருந்தாலும் அவ அப்படி பேசிட போனதை நினைச்சு எனக்கு தான் கஷ்டமா இருந்துச்சு. இப்ப நான் எனக்கு சந்தோஷமா இருக்குல்ல. இந்த முடிவை பச்சைக்கிளி கிட்ட சொன்னா அவளும் சந்தோஷமா இருப்பா. பாவம் அவ சோகமா இருந்தா எப்படி சொல்லுங்க.
சரிதான், அந்த பொண்ணுகிட்ட பேசு. அப்பதான் அதுவும் மனசுல எதுவும் வருத்தம் இல்லாம சந்தோஷமா இருக்கும். அவங்களும் கடை ஆரம்பிச்சு நாலு காசு பார்க்க வேணாமா? இப்போ குழந்தை வேற பிறக்க போகுது, ஏகப்பட்ட செலவு இருக்கும்ல.
ஆமாங்க, நீங்க சொல்றது சரிங்க. நான் பச்சைக்கிளி கிட்ட பேசுறேன். சரி வாங்க வீட்டுக்கு போவோம்.
ஆமா ஆமா, எங்கடா உன் பொண்டாட்டியை காணோம்னு எங்க அம்மா புலம்பிட்டு இருந்தாங்க. விட்டா போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவாங்க போல. நான் உன்னை தேடிட்டே வந்தப்பதான் நீங்க உட்காந்துறத பார்த்து நானும் இங்க வந்தேன். வா வீட்டுக்கு போவோம்.
எப்படியோ இப்பதான் நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். இனிமேட்டு எந்த பிரச்சனையும் இருக்காது, என் மனசுல எந்த குழப்பமும் இருக்காது. உங்களுக்கு தான் நான் thanks சொல்லணும்.
நமக்குள்ள எதுக்கு thanks சின்ன பொண்ணு, வா போவோம்.